Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம வந்துட்டு நடிகர் விஜய் அவர்களை பற்றி தான் பேச போகிறோம். அவரை பற்றி பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவர் இன்னைக்கு வந்துட்டு ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காரு. அதாவது 10ஆம் வகுப்பு 10 +1 +2 3 வகுப்புலேயும் பொது தேர்வில் முதல் மதிப்பெண் எடுத்த பிள்ளைகளை அழைத்து பாராட்டு விழா நடத்தி அவங்களுக்கு வந்துட்டு சான்றிதழ் வழங்கியிருக்காரு, ஊக்கப்பரிசு வழங்கியிருக்காரு. நல்ல விஷயம்தான், அது வரவேற்க தகுந்தது தான், பாராட்ட வேண்டியது தான், பாராட்ட வேண்டிய செயல்தான். அதை குறித்து பேசுகிறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த நிகழ்வுல மாணவர்களுக்கு முன்னாடி பேசியிருக்காரு. நான் அரசியல் பேச விரும்பலை என்று சொல்லிட்டு அங்கே வந்து அரசியல் பேசியிருக்காரு. அதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம். அவர் என்ன பேசினார், எப்படி பேசினார் அப்படின்னு சொல்லி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ வந்துட்டு அவர் சொல்லியிருக்காரு, கடந்த 2 ஆண்டுகளாக அவர் வந்துட்டு மாணவர்களுக்கு வந்து ஊக்கப்பரிசு வழங்கி பாராட்டிகிட்டு இருக்காரு. வரவேற்க தகுந்தது தான். அதாவது அவர் அரசியல் கட்சி துவங்குறேன்னு யோசித்து ஆரம்பத்திலிருந்தே கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருடங்களாகவே அவருடைய ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றி அவருக்கு வந்துட்டு ஒரு அரசியல் கட்சியோட தலைவராக வர வேண்டும் என்ற எண்ணத்தோட பொது சேவையை செஞ்சு வர்றாரு. அந்த விதத்தில் இப்போ அரசியல் கட்சி துவங்கி ஒரு 4 மாதங்கள் ஆகிறது. தமிழக வெற்றி கழகம்னு ஒரு கட்சியை துவங்கியிருக்காரு. துவங்கினவர் மாணவர்கள்ட்ட பேசுகிறாரு. துவங்கினதுலேருந்து அவர் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு அரசியலும் பேசலை. ஆனால் இன்னைக்கு என்ன பேசியிருக்காருன்னா, அதுவும் வந்து நல்ல மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஆலோசனையை தான் வழங்கியிருக்காரு. அதை நம்ம வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. என்ன சொல்லியிருக்காருன்னா, மாணவர்களுக்கு வந்துட்டு நல்ல பாதையில் போகணும் மாணவர்கள். அதாவது உதாரணத்துக்கு போதை பொருள் பயன்படுத்தக்கூடாது. போதையை நினச்சி எனக்கே ஒரு தகப்பனாகவும் ஒரு தலைவராகவும் ஒரு கட்சியோட தலைவராகவும் எனக்கே பயமாக இருக்குது, அச்சமாக இருக்குது. அதனால் மாணவர்களில் வந்து இந்த கெட்ட பழக்கம் உள்ளவங்கக்கிட்ட இருந்து விலகி இருங்க என்று சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. என்னன்னாக்க, இந்த அரசாங்கத்தோட குறைபாடுனால கூட இருக்கலாம்னு சொல்லிட்டு நான் இங்கே அரசியல் பேச வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மையிலேயே அது வந்துட்டு யாராக இருந்தாலும் போதைப் பொருள் ஒழிக்கப்பட வேண்டியது தான். அதை வந்து இல்லைன்னு சொல்லிட்டு அதை வேற ஆளுங்கட்சியாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் போதைப் பொருளை வந்து வரவேற்று பேச முடியாது. எங்கே இருந்தாலும் அது தப்பு தப்பு தான், அது கட்டாயம் ஒழிக்கப்பட வேண்டியது தான். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.
இவர்கள் போன்ற நடிகர்கள் போதைப் பொருள் ஒழிப்பு குறித்து பேசுவது நல்ல விஷயம்தான். ஆனால் ஏன் இந்த வீடியோ இதை பற்றி பேச வேண்டும் என்றால், இவர் வந்துட்டு போதைப்பொருள் ஒழிப்பு குறித்து பேசுகிறவர், இவர் நடிக்கக்கூடிய ஒரு ஹீரோவாக இவர் வந்துட்டு கோடிக்கணக்கான இளைஞர்கள் வந்து பின்தொடர்றாங்க. இவர் ஒரு ஹீரோவாக இந்த இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வர்றாரு, எப்படி வந்துட்டு ஒரு கதாநாயகனாக படத்தில் வந்து இவர் வந்து தன்னை வந்து முன்னிலைப்படுத்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சிகரெட்டை வந்து ஸ்டைலாக வச்சு பிடிக்கிற மாதிரியும் பாட்டில் வச்சுக்கிட்டு படம் எடுக்க, இப்போ கடைசியாக வந்த லியோ படத்தில் கூட ஒரு சிகரெட் கம்பெனி முதலாளியாகத்தான் அந்த படத்தில் நடிச்சிருப்பார். ஸ்டைலாக பீடியை வச்சுக்கிட்டே அதில் வந்து டான்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி தான் வந்துட்டு அவர் வந்து தன்னை ஒரு கதாநாயகனாக வெளிப்படுத்திட்டு இருக்காரு. இளைஞர் எல்லாத்துக்குமே நல்லா தெரியும், திரைத்துறையிலேருந்து ஒரு கருத்தை வந்து மக்கள்கிட்ட போய் சேர்க்கணும்னா அது நல்லதாக இருந்தாலும் ரொம்ப ஈஸியாக போய் எல்லாத்துக்கும் பரவும். அதை விட கெட்டது மிக வைரலாக வந்துட்டு, அதாவது விஷம் மருந்து வந்துட்டு குணப்படுத்தக்கூடிய மருந்து வேலை செய்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகும். ஆனால் விஷம் வந்து உடனே வந்து உடல் முழுசும் பரவி நம்மளை கூடிய அழிக்க, உயிரே எடுக்கக்கூடிய அளவுக்கு விஷத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குது. அதை போல தான் ஒரு திரைத்துறையில் ஒரு, அதுவும் ஒரு முன்னணி கதாநாயகன், கோடிக்கணக்கான இளைஞர்கள் பின்தொடர்ற ஒரு கதாநாயகனாக இருக்கக்கூடியவர், அவர் வந்து தன்னுடைய படத்தின் மூலமாக என்ன கருவை சொல்கிறாரு, என்ன மாதிரி அவருடைய நடிப்பை வெளிப்படுத்துகிறாரு அப்படிங்கிறது தான் முக்கியம். அப்போ கோடிக்கணக்கான இளைஞர்கள் அவரை ஃபாலோ பண்ணும்போது அவர் வந்து படத்தில் சிகரெட் குடிச்சிக்கிட்டு வந்துட்டு நடனம் ஆடுவதும், மது பாட்டில் கையில் வச்சுக்கிட்டு டைலாக் பேசுவதும், வசனங்கள் பேசுவதும், இதுதான் பசங்களுக்கு வந்து ரோல் மாடலாக இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு தான் பசங்க வந்து குடிப்பழக்கத்துக்கே வந்துட்டு அவங்க குடிக்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணமாக இருப்பதாக தான் நம்ம வந்து உணர முடியுது. அதனால் இந்த திரைத்துறையில் இருக்கிறவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு இருக்குது. கலைஞர்களுக்கு, கதாநாயகன்களுக்குன்னு தன்னை பின்தொடர்ற ரசிகர்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பு இருக்குது. அதை விட இன்னொரு பொறுப்பு என்ன, இவர் வந்து ஒரு கட்சியோட தலைவராக இன்னைக்கு இருக்கார். ஒரு கட்சியோட தலைவராக இருக்கார். ரெண்டாவது வந்துட்டு இவருக்கு கோடிக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறத வச்சு தான் வந்து ஒரு முதல்வராக வேண்டும் என்ற ஆசையில் இருக்கார். அதாவது கட்சியோட தலைவர்னோன்னா வந்த உடனே நான் ஒரு மக்களுக்காக போராடுறேன், போராடிட்டு மக்கள் பார்த்து மக்களுக்கான உதவிகள் செய்கிறேன், அவங்க பார்த்து இவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தாக்கா ஆளக்கூடிய வாய்ப்பு கொடுத்தா ஆளலாம், அப்படி தான் ஒரு எண்ணத்தில் வரணும். ஆனால் இவர் வரும்போதே முதல்வராகத்தான் வரணும் அப்படின்ற எண்ணத்தோட கட்சி துவங்குறவர் எப்படி இருக்கார்? இவர் கட்சியை துவங்கிய பிறகு இந்த மக்களுக்கு, இந்த இளைஞர்களுக்கு என்னத்தை வழிகாட்டினாரு அப்படிங்கிறத தான் பார்க்கணும். அதாவது போதைப் பொருளை பற்றி பேசினார். அதை விட மாணவர்கள் மத்தியில் பேசும்போது அதை விட போதைப் பொருள் எந்த அளவுக்கு உயிரை கொல்லுதோ அதே போல தான் இந்த நீட் என்ற அரக்கன் பல மாணவர்களோட உயிரை எடுத்துகிட்டு இருக்கு. அது ஒரு விஷம் போல தான் சமூக நீதிக்கு எதிரான ஒரு தேர்வு தான் நீட்டு. அந்த நீட்டில் வந்து இப்போ வந்துட்டு ஏறக்குறைய 24 லட்சம் இளைஞர்கள் வந்து இந்த நீட் முறைகேடுனால பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதை குறித்து போதையை பற்றி பேசின நடிகர் விஜய் அவர்கள் ஏன் நீட்டு குறித்து ஒரு வார்த்தை கூட பேச மாட்டேங்கிறாரு? ஏறக்குறைய 24 லட்சம் இளைஞர்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகி அதன் மூலமாக தகுதிவா இல்லாத மாணவர்கள்லாம் வந்துட்டு நீட்டுக்கு எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகுதும், தகுதி வாய்ந்த மாணவர்கள் வந்து வெளியில் வந்து இருப்பதும், அதுவும் இல்லாமல் பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்குது நீட்டில். இந்தியா முழுசும் வந்து அதை வந்து கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இவர் ஒரு கட்சியினோட தலைவராக இருக்கிறவர் இது வரைக்கும் அது குறித்து ஒரு வார்த்தை கூட பேசலை. அந்த கூட்டத்தில் பேசியிருக்காரு, நீங்கள் வந்துட்டு எல்லாரும் நியூஸ் பேப்பர் பார்க்கணும், நியூஸ் பேப்பரில் ஒரே செய்தியை ஒரு செய்தித்தாள் வந்து ஃப்ரண்ட் பேஜில் வந்து அதை நல்ல விதமாக காட்டுறதும், அதே செய்தியை இன்னொரு பேப்பர் நாளிதழ் வந்து அந்த பேப்பரோட கடைசி பேஜில் போட்டு அதை வந்து தப்பான விஷயங்களாக காட்டுறதும், இந்த மாதிரியெல்லாம் போடுவாங்க. நீங்கள் தான் நியூஸ் பேப்பரை படித்து பார்த்து எது நல்லது கெட்டது என்ன அலசி ஆராய்ந்து கண்டுபிடிக்கணும்னு மாணவர்களுக்கு வந்து ஆலோசனை சொன்ன அதே தலைவர் தான் நீங்கள் முதல்ல நல்ல தலைவர் யாருன்னு இந்த நாட்டுக்கு அடையாளம் காட்டணும் இல்லை. நல்ல தலைவர் யார்? அதாவது ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பிரதம அமைச்சரும் மாநில ஒன்றிய அரசும் மாநில அரசும் சரியாக இருந்தால் தான் அந்த மக்கள் பாதிக்கப்படாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தேர்தல், ஜனநாயக போர் வந்து பாராளுமன்ற தேர்தல் நடந்திருக்கு. அந்த தேர்தலில் நீங்கள் வந்துட்டு வாயே பேசலை, யாருக்கு ஆதரவு கொடுக்கணும், என்ன இந்த மக்களை இந்த இளைஞர்களை எப்படி வழி நடத்தணும், என்ன ஒரு வார்த்தை கூட பேசலை. அப்போது நீங்கள் வந்துட்டு ஒன்றியத்தில் வரக்கூடிய அமைச்சர் வந்து சரியாக இருந்தால் தான் இன்றைக்கி அவங்க கொண்டுட்டு வந்த இந்த நீட் தேர்வுனாலையும் பல்வேறு முறைகேடுகளாலையும் இப்போ பாருங்கள், இந்த டெல்லியில் இருக்கிற விமான நிலையத்தில் அங்கே வந்து வாட்டர் ஃபால்ஸ் ஊற்றிட்டு இருக்கு. காரணம், அதை வந்து அம்பானி கிட்ட கொடுத்துட்டாங்க, அதானி கிட்ட அம்பானி கிட்ட கொடுத்துட்டாங்க. பிரைவேட் தனியார் மயமாக்குனதுனால நம்மளுடைய பொருளாதாரம் தான் இழப்பு ஏற்பட்டு இருக்கு. எல்லாத்துலேயும் ஊழல் நடந்துட்டு இருக்கு. இதை எப்படி ஒரு கட்சியோட தலைவர் கண்டும் காணாமல் எப்படி இருக்க முடியும்? அப்போது ஒரு நல்ல தலைவர் யார், யாருக்கு வாக்களிக்கணும், யாருக்கு வாக்களிச்சாக்க நம்மளுடைய எதிர்காலம், நம்ம நாடு நல்ல மாதிரியா நாட்டு மக்கள் நல்லா இருப்பாங்க அப்படின்றத அடையாளம் காட்டணுமில்ல. இந்த தலைவர் இங்கே வந்து நீங்கள் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கன்னு நீங்கள் வந்து மாணவர்களுக்கு ஆலோசனை சொல்கிறீங்க. இந்த நீங்கள் கட்சி துவங்கினதுலேருந்து எத்தனை ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறீங்க? ஏன் இது வரைக்கும் வாயே திறக்கல? அப்போது உங்களுக்கு வந்து உங்களுடைய இலக்கு அதுக்கு பிறகு வந்துட்டு நீங்கள் கட்சி தொடங்கினதுக்கு பிறகு பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு, இப்போ வந்துட்டு இப்போது இடைத்தேர்தல் வருது, அதுக்கடுத்தது மாநகராட்சி தேர்தல் வருது. இதில் எதுலேயுமே நான் கலந்துக்கவும் மாட்டேன். சரி, அது கலந்துக்கிறது கலந்துக்காதது உங்களுடைய விருப்பம். ஆனால் மக்களோட பிரச்சனைகளுக்கு, மக்களோட வந்து கோரிக்கைகளுக்கு குரல் கொடுக்கணும் இல்லை. நீங்கள் ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிறவங்க மக்களை வழி நடத்தணும் இல்லை. உங்கள் மக்களை நீங்கள் வழி நடத்தினா பரவாயில்ல, நடத்தவில்லை என்றால் பரவாயில்ல. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினர்களை உங்கள் கட்சி நிர்வாகிகளுக்கு உரிய இந்த வழி நடத்தணும்ல. இந்த ஒன்றிய அரசாங்கம் அல்லது மாநில அரசாங்கமே இந்த மாதிரி மக்கள் விரோத சட்டங்களை நிறைவேற்றிட்டு இருக்காங்க. அதை எப்படி செயல்படுத்தணும்னு வழி நடத்தணும்ல. இல்லை, ஏன், என்ன காரணம், எதுக்காக செய்யாமல் இருக்கீங்க? இந்த ஒரு கேள்வி வருதுல்ல. நீங்கள் ஒருவேளை ஒன்றிய அரசாங்கம் உங்களுக்கு வந்துட்டு வருமான வரி ரைடு விடும் அப்படின்னு நினச்சி பயந்துட்டு நீங்கள் வாய் பேசாமல் இருக்கிறது, அதுக்காக தான் நீங்கள் பேசாமல் இருப்பதாக இருந்தால், அப்போது ஒரு தலைவன் பயந்து நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு ஒரு கொள்கை. இது வரைக்கும் நீங்கள் கட்சியை தொடங்கி 4 மாதம் ஆகுது. இது வரைக்கும் உங்களுடைய கட்சியோட கொள்கை என்ன, உங்களோட கொள்கை என்ன, நீங்கள் எந்த கொள்கையின்படி செயல்படுவீங்கன்னு உங்கள் கொள்கை அறிக்கையே இன்னும் இது வரைக்கும் வெளியிடலை. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்துட்டு உண்மையிலேயே பயத்தினால கட்சி உங்கள் படமெல்லாம் முடிஞ்சு எல்லா வெற்றி பெற்றவட்டி நான் மக்களை பற்றி பேசிக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னாக்க, அப்போது நீங்கள் உங்களுக்கு ஒரு ரைடு வந்துடும். இதையெல்லாம் நினச்சி நம்ம படம் சரியாக ஓடாது அரசியல் பற்றி பேசினாக்க அப்படின்னு நினச்சி நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள் என்றால், அப்போது நீங்கள் வந்து ரீல்லையும் நடிக்கிறீங்க, ரியல்லையும் நடிக்கிறீங்க. நீங்கள் வந்து ஒரு நல்ல மனிதராக துணிச்சல் உள்ள ஒரு தலைவராக இல்லை என்று தான் பொருள்படும். இப்போ உதாரணத்துக்கு நடிகர் பிரகாஷ் ராஜ் அவர்களையே கூட எடுத்துக்கலாம். அவர் என்றைக்குமே சமூக நீதி பேசுகிறதுல அவர் வந்து கருத்துக்களை வெளியிடுறதுல அவர் வந்து தயங்கினதே கிடையாது. மோடியை இது வரைக்கும் ரொம்ப தீவிரமாக எடுத்துக்கிட்டு இருக்காரு. தீவிரமாக எதிர்க்கிறவங்களாம் சமூக நீதி பேசுகிறாங்களா, மோடியை எதிர்க்கிறவங்களாம் சமூக நீதி பேசுகிறாங்களான்னாக்கா, அவர் முதல்ல இருந்தே சொல்லிட்டாரு, நான் மக்களின் பக்கம், எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் நான் வந்து எதிர்கட்சியாக தான் இருந்து செயல்படுவேன், அதாவது மக்களின் பக்கம் இருந்து தான் செயல்படுவேன்னு அவர் திரைப்படத்தில் வில்லன் நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் தான் தோன்றாரு. ஆனாலும் அவரே தன்னுடைய பேட்டியில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரிலாம் நான் பேசுறதுனால எனக்கு நடிக்கக்கூடிய வாய்ப்பு பல வாய்ப்புகள் நழுவி போயிருக்குன்னு கூட சொல்லியிருக்காரு. அப்போது துணிச்சலாக தன்னுடைய கருத்தை முன்வைக்கக்கூடிய நடிகர்கள் ரியல் ஹீரோக்களாகவும், இவர் நடிகர் விஜய் போன்ற நடிகர்கள் தன்னுடைய படம் ஓடுனா போதும், அது வரைக்கும் நம்ம வந்துட்டு அரசியல் களத்துக்கு வர வரைக்கும் என்ன மக்களுக்கு என்ன நடந்தாலும் வாய்மூடி மௌனியாக இருப்பேன் என்று நீங்கள் வந்து வேடிக்கை பார்ப்பீங்கன்னா நீங்கள் எப்படி நல்ல தலைவராக இருக்க முடியும்? இதுதான் நம்மளுடைய கேள்வியாக இருக்குது. இதை வந்து மக்கள் தான் சிந்திக்கணும், மக்கள் சிந்திக்கணும், அவரை நம்பி போன இளைஞர்கள் தான் சிந்திக்கணும். இப்படிப்பட்ட ஒரு பயந்தும் அதாவது உண்மையை பேசக்கூடிய தயக்கமுள்ள ஒரு தலைவர் எப்படி நாட்டுக்கு வந்துட்டு ஒரு மக்களை வந்து காப்பாற்ற போகிறாரு அப்படின்றத மக்கள் தான் சிந்திக்கணும். இன்னும் பார்ப்போம் நடிகர் விஜய் அவர்களுடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு. அவர் சொல்கிற மாதிரி 2026 வந்தாலும் அவர் பேசி தான் தீரணும். பார்ப்போம் அவருடைய பேச்சு கொள்கையை எப்படி வெளிப்படுத்துறாருன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லி நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து பகிர்ந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.